எனக்கு கிப்ஸை விட பிள்ளைகள் தான் பெருசு.
ஓகே,
பிள்ளைகள் யாரண்டு பார்க்கணும். நீங்க எடுத்து போங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா?
ஓ,
தேவையில்லையா அம்மாக்கு?
தாரதை வேண்டுவேன். அப்படி இல்லை, நீங்க உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நான் உங்களுக்கு அதை கிப்ஸா தான் எடுத்து போங்க.
மண்ணில் ஒரு செடி முளைச்ச
இல்லை, எனக்கு போட்டோ வேணும் கட்டாயம். போட்டோக்கு பிறகு தான் இப்போ வேண்டுவேன் நான்.
அம்மா அழக்கூடாது, அம்மா ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தான்.
சூரியனை சுத்தி கிட்ட தன்னை சுத்தும் பூமி அம்மா.
ஜீவகலா அம்மா நீங்கள் தான் பர்த்டே அம்மாக்கு எத்தனாவது பர்த்டே அம்மாட?
ஓ, 60வது.
60வது பர்த்டே.
ஓ,
ஆமாம், 60வது பர்த்டே அம்மாட. அது ஸ்பெஷலாக ஆக்கணுமா? நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்காங்களாம்மா. இனி பிறந்த நாள் வாழ்த்துக்களாம்மா உங்களுக்கு. கேக்கெல்லாம் தந்திருக்கிறாங்க.
Thanks.
Welcome. Cake பிடிச்சிருக்காம்மா? Design எல்லாம் ஓ பிடிச்சிருக்கு.
ஓ,
இன்னும் இருக்கு அம்மா கிஃப்ட்ஸ் பார்க்கலாம். மிக்கி தருவார்.
Thanks.
Fruit basket தந்துருக்காங்க.
ஓ
அம்மா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கா தந்துருக்குறாங்க பாசத்தில்.
ஓ
நிறைய தந்துருக்குறாங்க. விழுகுது என்ன?
ஓ,
ஓகே, நிறைய தந்திருக்கிறாங்க.
இல்லை,
யாரோ தெரியா, அதான் கேட்க போகிறோம் நாங்கம்மா. யார் வந்திருப்பாங்க?
மகன் மாதிரி தான் தந்திருக்காங்க.
மகன் மரம் தந்திருப்பாங்க. எத்தனை மகன் அம்மாக்கு?
4 பேர்.
4 பேர்.
ஓ
அப்போ 4 பேர்ல யார் வந்திருப்பாங்க? 4 மகன் இருக்கிறாங்களா?
ஓ ஓ,
ஓகேம்மா, ஒரு ஆள் தான் தந்திருக்கிறாங்க. அதான் யார்?
ஒரு ஆள் வெளியில் இருக்கார், அவர் அனுப்பினார் என்னன்னு எனக்கு தெரியாது.
எந்த நாட்டில் இருக்கிறார்?
மாலதியில்.
மாலத்தீவில் இருக்கிறார். ஓகே, பேர் தெரியுமா?
ஓ, சஞ்சித் தான்.
எங்களுக்கு தெரியாமா? சொல்லுங்களேன். சஞ்சீவ் காந்த்.
ஓ,
மிக்கவங்களா? இல்லைன்னு சொல்றாரு அம்மா. வேற யாரும் மகள் எல்லாம் இருக்கிறாங்களா?
பிரேமகாந்த் மூத்தவர், அவர் வந்திருப்பார். எனக்கு தெரியும்.
பிரேமகாந்த் தந்திருப்பார். ஓகே, மற்ற மகன் 2 பேர்.
மற்றவர் ரஜீவ்காந்தும்
ஓகே, மற்றவர் இன்னும் ஒரு ஆள் தந்திருக்கார், தனுஷ்காந்த்.
அவர் தனுஷ்காந்த்.
அம்மா 4 பேரையும் சொல்லிட்டாங்க. அம்மா 4 பேர்ல ஒரு ஆள் தான் தந்திருப்பாங்களா? அப்படியா? மகள் எல்லாம் இருக்கிறாங்களா?
மகள் ஒன்று இருக்கிறாங்க.
மகளை சொல்லலை பார்த்தீங்களா? மறந்துட்டீங்க.
சாரி, ஏன் விருப்பம் தான்
மகளை விருப்பம் இல்லையா உங்களுக்கு? ஆனால் மகளை சொல்லலையே நீங்கள். மகளை தந்திருக்க மாட்டாவா? தந்திருக்கலாம் தானே.
வந்திருப்பாவோ. சாகரி.
சாரி அம்மா அதையும் சொல்லிட்டாங்களா? ஓகே, அப்போ 5 பிள்ளைங்க இருக்காங்க அம்மாவுக்கு. 5 பேர்ல ஒரு ஆள்
5 மருமக்க மாதிரி இருக்காங்க, அவங்களும் தருவாங்க சொல்லிடாது.
சொல்லல. அப்போ 10 பேரா பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ,
10 பேர் ஆக்கிட்டா. ஆனால் ஒரு ஆள் தானம்மா. ஒரு ஆள் பேர் மட்டும் கன்ஃபார்மாக சொல்லுங்க, யார் வந்திருப்பாங்க?
ம். அநேகமா வெளியில் இருக்கிறவர் தான் அனுப்பியிருக்க வேணும், தெரியாது எனக்கு.
அவராக தான் இருக்கும்னு சொல்கிறீங்க. ஓகே, பார்க்கலாமா? கிப்ஸ் இருக்காம்மா.
ஓ
அது போல் உங்களுக்கு யார் வந்திருக்கிறாங்க, அவங்களோட ஃபோட்டோ இருக்குது, அவங்களோட பேர் எல்லாமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ஓ,
எதை பார்க்க போகிறீங்க? ரெண்டில் பெஸ்ட்டாக எது வாங்கடிக்க போகிறீங்க மிக்கிட்ட இருந்து?
இதை பார்க்கணும், இதை ஃபோட்டோவை பார்க்கணும்.
எதை ஃபோட்டோவை பார்க்கணும், யார் வந்திருக்கிறாங்க அப்படி ஏன்னாம்மா? ஓகே, அவர் எது தருவாரோ தெரியலம்மா, கேட்டு வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க.
சரி,
எது வேணும் அம்மாவுக்கு?
ஃபோட்டோ தான் வேணும் எனக்கு.
என்ன சொல்கிறார்?
ஃபோட்டோவை பார்த்து தான் நான் சொல்லணும்.
சொல்லணும். அதானே. மிக்க எது கொடுக்க போறீங்க? கீப்ஸா நாம் தருவாராம். அவர் கொஞ்சம் நோட்டியம்மா, அப்படிதான் கொஞ்சம் குழப்புவார் ஆக்கலை.
இல்லை இல்லை, எனக்கு ஃபோட்டோ வேணும் கட்டாயம் போட்டோக்கு பிறகு தான் மிக வேண்டுவேன் நான். ஏன்டா நான் பார்க்கணும் தானே.
அப்படி என்ன? ஓகே, அம்மாவும் மடம் பிடிக்கிறாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன செய்ய போறீங்க மிக்கி?
போட்டோ தாங்க பார்த்துட்டு தான் நான்
அப்ப கிப்ஸ் வேணாமா அம்மாக்கு?
எனக்கு கிப்ஸை விட பிள்ளைகள் தான் பெருசு.
ஓகே,
பிள்ளைகள் ஆரண்டு பார்க்கணும் தானே.
பார்க்கணும்னு பெருசா இருக்கு.
ஓ
ஓகே, அப்ப கிப்ஸ் நாங்க எடுத்துட்டு போவோம். ஓகேவா? தரமாட்டோம் உங்களுக்கு,
அப்படி இல்லை, நீங்க எடுத்து போங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா?
ஓ
தேவையில்லையா அம்மாக்கு?
தாரத வேண்டுவேன். அப்படி இல்லை, நீங்க உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நான் உங்களுக்கு அதை கிப்ஸா தான் எடுத்து போங்க.
எடுத்துருங்க. சும்மா சொன்னாங்களாம்மா, உங்களுக்கு அதான் தந்துருக்குறாங்க. கிப்ஸை வாங்கிட்டு பாப்போமேம்மா.
ம் சரி, ஓகே.
ஓகே, எல்லாம் அம்மாவுக்கு தானே தந்துருக்குறாங்க.
ஆ சரி, ஆ Thanks.
ஓகே, வாங்கிடுங்கம்மா. சாக்லேட்ஸ்லாம் தந்துருக்குறாங்க. நிறைய பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ஓ
அம்மாவும் சாப்பிடலாம், பேர பிள்ளைகளும் கொடுத்தும் சாப்பிடலாம். பார்த்தீங்களா, ஸ்பெஷலாக தந்துருக்குறாங்க. யாருன்னு இருக்கம்மா, மிக்கி தருவார், வாங்கி எடுத்துக்கொள்ளுங்கம்மா. பார்த்தீங்களா நோட்டிய மிக்கிற.
இல்லை
இவங்க யார்?
இவ பேத்தி மூத்த மகன் மகள்.
ஆ, பேத்தி. அவங்க மிக்கியை பிடிச்சிட்டு மிக்கி வச்சிருக்க போறாங்களாம் அவங்க.
ஓ அவக்கு விருப்பம். ஓ அவக்கு எல்லாம் விருப்பம்.
மிக்கியோட இருக்கிறாங்க, பிடிச்சிட்டு அவங்க. ஓகே,
ஓ பேர பிள்ளைகளும் மூன்று இருக்காங்க.
ஆ 3 பேர் பிள்ளைங்க.
ஓ மூணு
ஓகே,
இந்த நிக்காங்க ரெண்டு பேரும் பின்னுக்கு.
பொம்பளை பிள்ளைகளும் தானே.
அப்போ எல்லாம் சேர்ந்து நம்ம கேக் கட் பண்ணக்கூடியதாக இருக்குமாம்மா அன்றைக்கு. ஓகே, மிக்கி கொடுங்க. ஓகே, தந்துட்டார். அம்மா யாருன்னு ஒரு ஆளை சொல்லிட்டு பாருங்கம்மா.
கூட வெளியில இருக்கிறவர் தான் அனுப்பிக்கணும் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க?
ஓ ஓ
ஓகே, ஆனால் டவுட் இருக்கு அம்மாக்கு, அப்படித்தானே? ஓகே, பார்க்கலாம் அம்மா. அம்மா டவுட்டாக தான் சொல்கிறாங்க, பார்க்கலாம். பட் ஆனால் அவங்க இல்லை.
அவர் தான்
அம்மா சொன்னது போல சரியா சொல்லிட்டீங்க. அவர் தான் தந்திருக்கார். மாலத்தீவில் இருந்துட்டு மகன் அம்மாவோட பர்த்டேயாம், அவர் இல்லையாம் பக்கத்தில். ஸோ அம்மாவோட பர்த்டே ஸ்பெஷலாக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்காக தந்திருக்காங்க. அம்மா அழக்கூடாது, அம்மா ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி தான் மகன் தந்திருக்கிறார் அம்மாக்காக. விஷ் பண்ணிட்டாங்களா மகன் அம்மாக்கு?
எனக்கு விஷ் பண்ணல.
ஆ, சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னதுக்காக அம்மா பண்ண விட்டுருப்பாரா மகன்? பண்ணுவார். நைட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அம்மாவோட கதைப்பார். அம்மா ஹாப்பியாக இருக்கணும், அம்மா ஹாப்பியாக இருக்கணும் தான் தந்திருக்காங்க. ஆனந்த கண்ணீர் நினைக்கிறோம் அம்மாக்கு. ஹாப்பியாக இருங்க அம்மா. என்னென்னு தந்திருக்காங்க பார்க்கலாமா? விஸ்வ ஹாப்பி பர்த்டே டியர் ஜீவகலா அம்மா, சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் ஃப்ரம் ஜுவ மகன் சஞ்சீவ் அப்படின்னு சொல்லிட்டு சோட்டா போட்டிருக்கார் பேரு. சஞ்சீவ் காந்த் உண்மையான பேர். ஓகே, அவரை ஃபோட்டோவும் போட்டுட்டு மாலத்தீவில் இருந்துட்டு அம்மாக்கு அம்மாவோட பர்த்டேயாம் ஸ்பெஷலாக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் முதலே பிளான் பண்ணிட்டு எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. அம்மாவோட பர்த்டே ஸ்பெஷலாக்கணும்னு சொல்லிட்டு.
நான் சொன்னேன் தானே சுவரா
ஆமாம், அம்மா சூறா சொல்லிட்டாங்க பாருங்களேன். ஓம், அம்மாவுக்கு தெரிஞ்சிட்டு, பிள்ளைங்கள அம்மாவுக்கு தெரியும் தானே. ஸோ அது போல அம்மா சரியா சொல்லிட்டீங்க. எதிர்பார்த்தீங்களாம்மா அப்படி வேற மிக்கியெல்லாம் பேர் வேறு இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களாம்மா அன்றைக்கு?
எதிர்பார்க்கல இருந்தும் செய்வாங்கன்னு தெரியும் நல்லா.
அவங்க செய்வாங்க தெரியும், ஆனால் இப்படி சர்ப்ரைஸாக பண்ணிட்டாங்க.
ஆனா காலையில எங்கட மூத்த மகன் 12 அவர் கேக்கு வெட்டினது.
ஆஹா, அப்போ ரொம்ப பாசம் தானே எல்லாரும் அம்மா மேல, பிள்ளைங்க எல்லாருமே.
மத்தியானம் வந்து மற்ற மகன் சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாரும் அவங்களோட சாப்பாடெல்லாம் எடுத்து எல்லாரும் அவங்க தான் செய்து.
ம். சரி, இதை பாத்தீங்களா, அம்மா ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. எல்லா பிள்ளைகளும் அம்மாவுக்கு கிப்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. அம்மா ஹாப்பியாக தான் இருக்கிறீங்க, அப்படி தானேம்மா?
ஓ, எனக்கு சந்தோஷம்.
ஓகே, இந்த ஹாப்பியோட என்ன சொல்றீங்க மகனுக்கு? கிப்ஸ் எல்லாம் தந்துருக்கிறார்
சந்தோஷம். நன்றி மகன்.
மகன். ஓ, நாங்களும் சொல்லி விடுறோம், நன்றி எல்லாம் சொன்னாங்க. அம்மா ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி விடுறோம். நைட்டு கதை பாரும்மா மகன்.
ஓ.
ஓகே அம்மா, இது போல நீங்கள் போங்க, ஹாப்பியாக இருங்க ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உங்களுக்கு விஷ் பண்ணுறோம்மா. Okay bye. Okay okay அம்மா, ஸோ ஹாப்பி பர்த்டே அம்மா.
Happy, happy birthday to you. You're special and we're glad to know you. We wish you love, joy and
Best surprise gift delivery. உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.